Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kumili யில் வந்து ரொம்ப ஃபேமஸான நேந்திரங்காய் chips எப்படி போடுறாங்கன்னு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ பனிமூட்டத்தை பாருங்கங்க. டைம் வந்து அங்கே இப்போ 4 o'clock தான் ஆகுதான். எவ்வளோ பனிமூட்டம் பாருங்கள். இந்த கடை தாங்க அது. இங்கே பாருங்கள் எவ்வளோ நேந்திரங்காய் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கவே வாயில் எச்சு ஊறுதுங்க. செமையாக இருக்குது. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் நேந்திரங்காய் chips பிடிக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போடுறாங்கன்னு, எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். வாவ், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்கள் பனிமூட்டத்தை எவ்வளோ கார் அங்கே நிற்கிதுன்னு பாருங்கங்க. ஃபைனலாக அவர் நல்லா சூப்பராக பொரித்து எடுக்க போகிறாருங்க. உங்கள் யாருக்கெல்லாம் நேந்திரங்காய் chips பிடிக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வாவ், ஃபைனலி சூப்பராக நேந்திரங்காய் chips ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.